அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் அடங்கி இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரியன் புதன், சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இருக்குது. பலன்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீங்க. மனதில் உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன் நீங்கள் அதை பற்றி ஆலோசனை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பண வரத்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலையை செய்து முடிப்பாங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளும் நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். புதிய நண்பர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு வார முற்பகுதி சுமாராக தான் இருக்கும். பிற்பகுதியில் வருமானம் திருப்திகரமாக இருக்கு. சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நன்கு யோசித்து செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வேலைக்கு செல்லும் அன்பர்கள் வேறு வேலைக்கு முயற்சிப்பது பாதிப்பை ஏற்படுத்தும். அலுவலக பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கு. கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். அலுவலகம் செல்லும் பெண்மணிகள் சில சலுகைகளை பெற வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வாரம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். சொத்து வாங்க முடியுமா அல்லது சொத்து அசையா அல்லது அசையில்லாத கார் வாங்க முடியுமா, இதெல்லாம் மிகப்பெரிய உங்களுக்கு வாய்ப்புகளாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராசியின் அதிபதி சனி பகவான் உங்கள் முதல் வீட்டில் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்தும் ஆண்டு இறுதி வரை முகாமிட்டு இருப்பதால உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன்கள் தரும். உங்களுடைய வார்த்தைகள் வலுவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற வெப்பமான இயற்கை கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால இந்த ஆண்டின் ஆரம்பம் உங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக இருக்கு. அன்பு உறவினர்கள் தங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் மட்டுமல்ல, உங்கள் தொழில் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு முருகனின் அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருச்செந்தூருக்கு சென்று திங்கட்கிழமை நாட்களில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை உச்சரிப்பதால மிகப்பெரிய ஒரு காலம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில பிறந்தவர்கள் நீங்கள் உங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து 10 நிமிடம் பேசிய பிறகுதான் உங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். அவர்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்கள் அந்தஸ்து உயரும். 5ஆம் இடத்திற்கு உரிய புதனே உங்களின் 8ஆம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமான 10ஆம் இடம் விருச்சகம். இதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியில எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும் போது இன்னும் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். கும்பம் ஈசனின் திருவிளையாடல் மகா கும்ப குளத்துல அபுதமாக கொட்டியது. ஈசன் அந்த குளத்தில் திருமண்ணில் தனது அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செஞ்சிருக்காரு. அந்த ஆதி லிங்கத்தில் உள்ள பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக உட்புகுந்திருக்காரு. கும்பம் கும்பேஸ்வரரார் ஆனது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால் ஆதி கும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல்வேறு திருநாமங்களுடன் பல காலகட்டத்தில் அழைக்கப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியை சேர்ந்தவர்கள் புராணத்தை புரிந்து கொண்டு ஈசனை தரிசித்து வந்தீங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட அவர்கள் உண்மையை மட்டுமே பேச விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் மற்றவர்களை வேண்டுமென்றோ காயப்படுத்த நினைக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கள் அக்கறை காட்டும் மனிதர்களும் உண்மையாக இருப்புவதை விரும்பக்கூடியவர்கள். முழுமையான உண்மையான காதலை நீங்கள் தேடும்போது கும்பராசிக்காரர்களை கண்டறிவீங்க. இந்த அற்புதமான மனிதர்கள் முதலில் இயல்பான வெக்கப்படும் தன்மை கொண்டவர்கள். இந்த இயல்பு அவர்களிடம் நீங்கள் பேசுவதை தடை செய்யாது. ஏனென்றால் அவர்கள் எளிமையாக அணுகக்கூடியவர்கள். மற்ற எல்லா நேரத்தையும் விட உண்மையாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் சிறந்த பேச்சாளர்கள். இவர்கள் எதை பற்றி பேசினாலும் மிகவும் உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்க்கையில இருந்து கவனத்தை திசை திரும்பும் விதமாகவும் பேசுவாங்க.
இவர்கள் சிறந்த படைப்பாற்றல் உள்ளவர்களாக தவிர திறன் மிகுந்த கற்பனையாளர்களாக இருப்பாங்க. தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் இவர்கள் சிரமப்படுவாங்க. பரஸ்பர நம்பிக்கையுடனும் பாதுகாப்பையும் உணரும் வேளையில தங்களது காதலை வெளிப்படுத்த கச்சிதமான நேரம் என கும்பராசிக்காரர்கள் கருதக்கூடியவர்கள். கும்பராசிக்காரர்களை காதலிப்பதற்கு 7 காரணங்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆழ்நிலையில் புதிரான ஆளுமை. கும்பராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெருந்தன்மையும் கொண்டவர்கள். எப்பொழுதும் உதவி செய்ய நினைக்கிறீர்களோ அப்பொழுது அவர்களது சேவை மனப்பான்கு உங்களை தன்னார்வலர்களாகவும் சேவைக்காக நன்கொடை அளிக்கும். கும்பராசிக்காரர்கள் நடப்பு விஷயங்களை சரியாக தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள்.
மேலும் பார்வையில் படும் எவருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள். வல்லமை இல்லை என வெளிப்படையாக தெரிந்தாலும் உலக சிறப்பாக மாற்ற வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள். ஆர்வமும் புத்திசாலித்தனமும் சமமான அளவுக்கு இருக்கும். ஆர்வமுள்ள எதை பற்றியும் முடியவற்று தொடர்பாக கும்பராசிக்காரர்கள் கேள்விகளை எழுப்புவாங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது இவர்கள் நேசிப்பாங்க. இவர்களது உள்ளார்ந்த அறிவை கொண்டு உலக வேறு விதமாக காணக்கூடியவர்கள். இவர்களது எதிர்மறையாக ஆச்சரியப்படுத்தும் வகையில் குழுவில் தலைமை பண்பு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் இசையுடனான தொடர்பில் மற்ற எவரும் உணராத ஒன்றை விரும்பக்கூடியவர்கள். ஆன்மாவை வருடும் சந்தர்ப்பத்தில் ஆழ்ந்த காதல் கொண்டவர்கள். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் நெருங்கிய தொடர்பையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்னால் இசையை உபயோகித்து உங்களது வாய்ப்பை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எதை விடவும் உங்களையே முன்னிலையில் வைக்கக்கூடியவர்கள். உங்களது துணைக்கு முக்கியத்துவம் அளித்து மற்றவற்றை போகின்ற போக்கில் விட்டு செல்லக்கூடியவர்கள். இவர்கள் ஒரு நொடியில் மனதுக்கு தோன்றியபடி செயல்படுத்தக்கூடியவர்கள். உங்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நள்ளிரவு கூட கிளம்பி வந்து விடுவார்கள். அவர்களை பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் இருமுறை அழைக்க தேவையில்லை. நீங்கள் அவர்களை நினைத்து கொண்டிருக்கும் இடத்திலேயே எல்லாவற்றையும் இவர்கள் நிறுத்திவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். பொதுவாக கும்பராசியை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைய விநாயகப் பெருமான மனதார வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வருமானம் திருப்தி தருமாக இருக்கு. குடும்பத்தில் மூன்றாவது நபர்களின் குறியீடுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.